நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் பதிமூன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். நள்ளிரவை தாண்டி ஒரு உருவம் சாதனா அறைக்குள் வந்தது. தூக்கத்திலும் தேம்பிக் கொண்டிருந்தவளை பரிதாபமாக பார்த்தது அந்த உருவம். தன் கரம் கொண்டு அவளை தொட அந்த தூக்கத்திலும் விழித்தவள் பயத்தில் கத்து போனாள். அப்போது அவள் வாயை அவசரமாக பொத்தினாள். காலையில் பார்த்த அவ்விரு பெண்களில் ஒருத்தி அவளை பார்த்த சாதனா அக்கா என்று அழைக்க வந்தாள். பின் காலையில் வாங்கிய அறையை நினைத்து உங்களை நான் எப்படி கூப்பிடணும் என்று அப்பாவியாக கேட்டாள். அந்த நிலையிலும் அவளின் குழந்தைத்தனமான பேச்சையும் அவளின் சந்தேகத்தையும் நினைத்து சிரித்தாள். காலையில் சாதனாவை கன்னத்தில் அடித்தவள் பின்பு இருக்கும் சூழ்நிலையை உணர்ந்து, இங்கே பாருமா, என்ன எப்படி கூப்பிடணுங்கிறது இப்போ முக்கியம் இல்லை, இந்த பிரகாஷ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறது தான் முக்கியம் என்று மெதுவாக கூறினாள் அந்த பெண். அதை கேட்டதும் சாதனா விழிவிரித்து, நான் இங்கேருந்து போயிடலாமா, என்னையே எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறீங்களா என்று சந்தோஷத்துடன் கேட்டவளை இரக்கத்துடன் பார்த்தாள் அப்பெண். இந்த குழந்தைகிட்ட போய் எப்படி நடந்திருக்கான் பரதேசி என்று பிரகாஷை மனதுக்குள் திட்டினாள். சாதனாவின் மகிழ்ச்சி நொடி நேரம்தான் நிலைத்திருந்தது. மறுநொடி முகமாடி, ஆனா எனக்கு இங்கிருந்து எங்க வீட்டுக்கு பாதை தெரியாதே என்று வருத்தத்துடன் கூற அந்த பெண் அவளை அணைத்து கொண்டாள். அவள் கண்களில் லேசாக நீர் திரையிட்டு இருந்தது. இங்கே பாருடா, இப்போ நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நீ இப்போ உங்க வீட்டுக்கு போறதை விட இங்க இருந்து தப்பிக்கிறது தான் முக்கியம். இந்த பிரகாஷ் ஒரு சதவெறி பிடிச்ச மிருகண்டா. நீ இப்பதான் புதுசா பூத்த பூ மாதிரி இருக்க. அவன் கையில நீ மாட்டுன உன்னை வெறிநாய் மாதிரி கொதறி வச்சிருவான்டா என்று எச்சரித்தவளை நடுக்கத்துடன் பார்த்தவள், சதவெறி பிடிச்ச மிருகனா என்னக்கா என்று சந்தேகம் கேட்டாள். ஐயோ, இப்போ இதுவா முக்கியம்? நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளு. உனக்கு நேரம் குறைவா இருக்கு, அதுக்குள்ள நீ இங்கேருந்து போயே ஆகணும். இப்போ அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், அவன் முழிக்கிறதுக்குள்ள நீ இங்கேருந்து கிளம்பி ஆகணும். நானே பதட்டத்தில் இருக்கேன், நீ என்னடானா சந்தேகம் கேட்டுட்டு இருக்க என்று சொல்ல வருவதை புரிந்து கொள்ளாமல் நேரத்தை கடத்துகிறாளே என்ற ஆதங்கத்தில் சலிப்புடன் பேசினாள் அந்த பெண். இங்கே பாருடா, நீ மிருகத்துக்கிட்ட மாட்டினா கூட எப்படியாவது தப்பிச்சிடலாம். ஆனால் இவன் மிருகத்தை விட கொடியவன், அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் என்று கெஞ்சினாள் அந்த பெண். ஆனால் இந்த வீடு ரிமோட்டில் பூட்டியிருக்கே, எப்படி போகிறது என்று அவநம்பிக்கையோடு சாதனா கேட்டாள். அவன் அசந்து தூங்குறது இந்த நேரம்தான், அவனுக்கு தெரியாமல் நான் ரிமோட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நீ இங்கிருந்து போயிடணும் என கூறிக்கொண்டே சாதனாவின் கையை பிடித்து இழுத்து வந்தாள். அறையிலிருந்து வெளியே வந்த சாதனாவுக்கு ஹாலில் அவர்கள் இருந்த கோலம் கண்டு மீண்டும் குமட்டி கொண்டு வந்தது. அதனால் அவள் மீண்டும் உள்ளே செல்ல பார்க்க அந்த பெண்ணும் அவளை கட்டாயமாக இழுத்து அந்த ரிமோட்டால் கதவை திறந்து சாதனாவை வெளியே இழுத்து விட்டாள். உள்ளே இருந்தது ஒருவித பயம் என்றால் வெளியே இருப்பது இன்னொரு வித பயத்தை அளித்தது சாதனாவிற்கு. சாதனா, இங்கே பாருமா, எங்களுக்கு தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, அதனால இந்த சாக்கடையில் விழுந்துட்டோம். ஆனால் உனக்கு அப்படி இல்லை, கண்டிப்பாக கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்குமா. இல்லைன்னா எப்பவும் ரிமோட் இருக்கும் இடம் தெரியாமல் வைப்பவன் இன்னைக்கு அதை பற்றி நினைவில்லாமல் இருப்பானா என்று கேட்க சாதனா பதில் சொல்லாமல் அந்த இருட்டையை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் நிலைமையை புரிந்த அந்த பெண், கண்டிப்பாக கடவுள் உன்னை காப்பாத்திடுவாருடா அந்த மருதமலை முருகன் உனக்கு துணையா இருப்பாரு. உனக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியுமா என்று அந்த பெண் கேட்க, தெரியும் என்று வேகமாக தலையாட்டினாள். அதை சொல்லிட்டு எங்கேயும் திரும்பி பார்க்காம நேரே போ, கடவுள் நல்லவர் ஒருத்தவரை உன் கண்ணுல காட்டுவாரு என்று அவளுக்கு நம்பிக்கை அளித்தாள். கண்டிப்பா நாம ஒரு நாள் மறுபடியும் சந்திப்போம். அப்போ நீ மிகவும் மகிழ்ச்சியோட நல்லவங்க பாதுகாப்பில் இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன் என்று அவளை இன்னொரு முறை இறுக்கமாக அணைத்து விடை பெற்றாள் அந்த நல்ல பெண்மணி. அவள் உள்ளே சென்றவுடன் மீண்டும் கதவு மூடிக்கொண்டது. அந்த காடும் அங்கிருந்த இருட்டும் சாதனாவிற்கு நடுக்கத்தை ஏற்படுத்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கொண்டே இடையிடையே தன் அப்பாவையும் அம்மாவையும் நினைத்து கொண்டு வேக வேகமாக நடந்தாள். உடல் சோர்வு அவள் வேகத்திற்கு தடை போட அங்கிருந்த ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தாள். லேசாக வீசிய காற்று அவள் உடல் சோர்விற்கு இதமாக இருக்க தன்னை அறியாமல் மரத்தில் சாய்ந்தபடி உறங்கினாள். அப்போது அவள் காலுக்கடியில் ஏதோ சரசரவென்று ஊற பயத்தில் அம்மா என்று அலறியபடி வேகமாக ஓடியவள் இருட்டில் ஒரு மரத்தின் வேர் தட்டி கீழே விழுந்தாள். தடுக்கியதில் கால் நகம் பீய்ந்து ரத்தம் வர அதையும் பொருட்படுத்தாமல் எழுந்து ஓடினாள். அம்மா, இப்படி ஓடுறது எப்போதான் முடியும், என்னால் முடியலையே என்று அழுதவாறே ஓடிக்கொண்டு இருந்தவளின் கண்களில் சாலை தென்பட்டது. தட்டு தடுமாறி சாலைக்கு வந்து விட்டாள். ஆனால் அங்கு போக்குவரத்து எதுவும் இல்லாமல் அமைதியாக இருக்கவே சாதனா மயங்கும் நிலைக்கு வந்து விட்டாள். இப்ப நான் மயங்கக்கூடாது என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டவள் காலில் ஏற்பட்ட காயத்தின் வலியிலும் உதட்டில் இருந்த எரிச்சலிலும் சாதனாவிற்கு உயிர் போய் உயிர் வந்தது. சாலை ஓரம் இருந்த மரத்தில் சாய்ந்து கொண்டாள். எவ்வளவு முயன்றாலும் கண்கள் தாமாக மூடுவதை அவளால் நிறுத்த முடியவில்லை. அப்போது தூரத்தில் ஒரு புள்ளியாக தெரிந்த வெளிச்சம் அருகே வர வர அது காரின் வெளிச்சமாக தெரிந்தது. தன் உடம்பில் உள்ள சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி பெரும் முயற்சி செய்து அந்த காரை நிறுத்த கையை ஆட்டியவள் அப்படியே மயங்கி சரிந்தாள். அவள் கையை ஆட்டியதையும் பிறகு கீழே விழுந்ததையும் தூரத்திலிருந்து பார்த்து விட்டாலும் இது பணம் பறிக்கும் கூட்டத்தின் ஏமாற்று வேலை என்று நினைத்து காரை நிறுத்தாமல் சென்றான் அந்த காருக்கு சொந்தக்காரன். பாதி தூரம் சென்றவன் ஒருவேளை உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு உதவி தேவைப்பட்டா என்று யோசித்தவன் சற்றும் தாமதிக்காமல் தன் காரை மீண்டும் வந்த இடம் நோக்கி செலுத்தினான். அங்கே சாதனா அதே இடத்தில் மயங்கி கிடக்க அவளை சுற்றி இரண்டு செந்நாய்கள் அவளை முகர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. அந்த காட்சியில் அவன் மனம் பதற வேகமாக காரில் இருந்த தன் ரிவால்வரை எடுத்தவன் காரில் இருந்து இறங்கி வானத்தை நோக்கி இருமுறை சுட்டான். அந்த சத்தத்தில் அந்த நாய்கள் ஓடிவிட அதனை சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே அவள் அருகில் வந்து அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். தன் காரில் அவளை படுக்க வைத்துவிட்டு நிமிரும்போதுதான் அவளின் உடையை கவனித்தான். உடனே தன் காரின் முன்பக்கம் தான் போட்டிருந்த கோட்டை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு வேகமாக தன் காரை எடுத்தான். சிறிது தூரம் சென்றவன் லேசாக அவளிடம் முனகல் வர அவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு அவள் பேசுவதை கவனித்தான். அப்பா பயமா இருக்குப்பா, சீக்கிரம் வாங்க என்று முணங்கிவிட்டு அமைதியானாள். மீண்டும் அம்மா ரொம்ப பசிக்குது, அந்த அண்ணா சாப்பாடு தரல என்றவள் மீண்டும் மயக்கத்தில் ஆழ்ந்தாள். அவள் முணங்குவதை கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு தான் என்ன செய்வது என்பதே புரியவில்லை. வேகமாக தன் போனை எடுத்து நம்பரை எடுத்துவிட்டு பேச அந்த பக்கம் என்ன சொல்லியதோ சிறு புன்னகையுடன் அதை அணைத்துவிட்டு மீண்டும் அந்த பெண்ணின் அருகே சென்று அவளை லேசாக தட்டி எழுப்பினான்.
ஐயோ அண்ணா கடிக்காதீங்க, வலிக்குது என்று துடித்து சீட்டிலிருந்து கீழே விழப்போனவளை விழாமல் தாங்கி பிடித்தவனிடமிருந்து விடுபட தரையில் விழுந்த மீனாக துடித்தாள்.
இங்க பாருமா, ஒன்றும் இல்லை, பயப்படாத. நீ பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க. உன்னை யாரும் எதுவும் செய்யல, எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் இருக்கேன்ல, பயப்படாத, கண்ணை திறந்து பாருமா.
என்று அவளை சமாதானப்படுத்தி அவள் தலையை மெதுவாக வருடினான். அந்த வருடலில் தன் தந்தையை உணர்ந்தவள், அப்பா வந்துட்டீங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரம் இங்கிருந்து போயிடலாம்ப்பா என அப்பொழுதும் கண்ணை திறக்காமல் அவன் மார்பில் முகத்தை அழுத்தி புதைத்து கொண்டாள். ஏனோ அவளை பார்க்க மனதில் இனம் புரியாத ஒரு உணர்வு தோன்ற மீண்டும் அவளின் தலையை இதமாக வருடி கொடுத்தவனின் கண்களுக்கு அவள் குழந்தையாக தெரிய என்று தன்மையாக அழைத்து
பேபி உனக்கு ஒன்றும் இல்லடா, நீ அங்கிருந்து ரொம்ப தூரம் வந்துட்ட.
என்று அவளுக்கு ஆறுதல் கூற அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளை லேசாக விழிக்க செய்தது. அவளிடமிருந்து அசைவு உணர்ந்தவன் வேகமாக அவளை விட்டு தள்ளி அமர்ந்தான். அவள் தண்ணீர் என்று சைகையால் கேட்க பாட்டில் இருந்த தண்ணீரை கொடுத்தான். அதை வாங்க முடியாமல் கைகள் நடுங்க இருந்தவளை பார்த்தவன் தானே அவளுக்கு நீரை புகட்டினான். அவன் தண்ணீர் பாட்டலை அவள் குடிப்பதற்கு ஏதுவாக உதட்டில் வைத்தான். அப்போது அவளின் அம்மா வலிக்குது என்ற முனங்களில் புரியாமல் அவள் உதட்டை பார்த்தவன் திகைத்தான். அவன் கண்கள் கோபத்தில் சிவந்தது. அவளை இப்படி செய்தவனை கொன்று போடும் வெறி அவனுக்கு வந்தது. தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு உதட்டில் படாதவாறு அவள் வாயை மிக லேசாக திறந்து தண்ணீர் கொடுத்தான். தண்ணீர் குடித்தவுடன் சிறிது தெம்பு வர அப்பொழுதுதான் தன் அருகில் இருக்கும் ஆடவனை பார்த்தவள் பயத்திலும் பிரகாஷிடம் ஏற்பட்ட இந்த கசப்பான அனுபவத்தாலும் அவனும் பிரகாஷன் வயதை ஒட்டி இருப்பதாலும் சற்று யோசிக்காமல், நீங்களும் இங்கே கடிப்பீங்களா என்று தன் உதட்டை காட்டி கேட்டவள், அந்த அண்ணா கிட்ட எனக்கு வலிக்குதுன்னு சொன்னேன், ஆனால் அவங்க விடவே இல்லை, ப்ளீஸ் நீங்களும் கடிச்சிடாதீங்க, எனக்கு ரொம்ப வலிக்கும் என்று தேம்பியவள், என்ன எங்கள் அப்பா கிட்ட, அப்பா வேணாம், மறுபடியும் என்ன இங்கே அனுப்பிடுவாங்க, என்ன எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போறீங்களா என்று பாவமாக கேட்டாள். அவளின் முதல் கேள்வியிலேயே துடித்து போனவன் அவள் அடுத்தடுத்த கேட்ட கேள்வியில் தன்னை சுதாரித்து கொண்டான். பின் அவளின் முதல் கேள்விக்கு பதில் சொல்லாமல்
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கே.
என்று அவள் மனதை மாற்றும் பொருட்டு அவன் இயல்பாக பேச அவள் என்ன என்பது போல் பார்த்தாள். அவனுக்கு இருட்டில் அவள் முகம் தெரியவில்லை என்றாலும் அவளின் அசைவில் உணர்ந்தவன்
எனக்கு உங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியாதே, உங்களுக்கு தெரியுமா?
என்று ஒரு குழந்தையிடம் கேட்பது போல கேட்க, அச்சோ உங்களுக்கும் பாதை தெரியாதா என அழ தயாரானாள் சாதனா.
இங்க பாரு பேபி, எனக்கு பாதை தெரியும். ஆனா உங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது உனக்கு தானே தெரியும்.
என்று கூற, அச்சோ ஆமா இல்ல என்று தன் நெற்றியில் லேசாக தட்டி கொண்டவள் தன் வீடு இருக்கும் முகவரியை கூறினாள். அவன் வண்டியை செலுத்த சாதனா வயிற்றில் லேசாக அழுத்தி பிடித்தாள். அவளை பார்த்தவன்
ரெஸ்ட் ரூம் எதுவும் போகணுமா பேபி?
என்று கேட்டான். இல்லை என்று மறுத்தாள் சாதனா. அவளை புரியாமல் பார்த்தவனிடம், நான் நேற்று சாப்பிட்டது கல்யாணம் முடிஞ்சதோட குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு என்னை இங்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க, அவங்க கோயிலுக்கும் போகல, எனக்கு சாப்பாடும் தரல, அங்கே கோவிலே இல்லை என்று சம்மந்தம் இல்லாமல் பேசியவள், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருக்கா என பசியில் அழும் குழந்தையாக கேட்க அவளின் ஒவ்வொரு கேள்வியிலும் அவள் சொல்லும் ஒவ்வொரு செய்தியிலும் அவன் பரிதவித்து போனான். இதற்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த முகம் தெரியாத அயோக்கியனின் மேல் கட்டுக்கடங்கான கோபம் பெருகியது. இந்த சின்ன வயதிலேயே அவளுக்கு திருமணம் செய்து வைத்தது மட்டுமில்லாமல் அவளை மட்டும் தனியாக அனுப்பிய அவளின் பெற்றோரின் மேல் ஆத்திரம் வந்தது. தான் இவ்வளவு கேட்டும் பதில் சொல்லாமல் இருந்தவனை பார்த்தாள் சாதனா. இருட்டில் வரி வடிவமாக அவனின் முகம் தெரியாமல் உருவம் மட்டுமே தெரிந்தது. அவன் அமர்ந்திருந்த விதத்திலேயே கோபமாக இருப்பது புரிய, நான் சாப்பாடு எதுவும் கேட்கல, நான் பசியோடவே இருக்கேன், ஆனால் என்னை எங்கள் வீட்டில் மட்டும் விட்டுருங்க, எனக்கு கால் வேற ரொம்ப வலிக்குது என்று வலியில் முகம் சுளிக்க அவன் அவசரமாக தன் போனில் உள்ள டார்ச்சை ஆன் செய்துவிட்டு அவளின் காலை ஆராய்ந்தான். அவள் பெருவிரல் நகம் மட்டும் தனியே பீய்ந்திருந்தது.
ஐயோ கடவுளே, இனி எவ்வளவு கஷ்டத்தை தான் இந்த குழந்தைக்கு கொடுப்ப
என்று கடவுளை சாடியவன்,
ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து காருக்குள்ள இந்த லைட் ஃபியூஸ் ஆயிடுச்சு
என்று நொந்து கொண்டவன் அவளை காரிலிருந்து இறங்க சொல்ல அவள் மறுத்தாள்.
ஏம்மா காலில் அடிபட்டிருக்கு பாரு, அதுக்கு மருந்து போட வேண்டாமா
என்று கேட்க, எனக்கு வெளியில வர பயமா இருக்கு, அந்த அண்ணன் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து நான் வெளியில வந்ததும் என்னை பிடிச்சிட்டா என்ன பண்றது, எனக்கு மருந்தெல்லாம் வேண்டாம், நான் காருக்குள்ளேயே இருக்கேன் என்று கெஞ்சினாள். அதை கேட்டதும் ஒரு வேக மூச்சுடன் அவள் அருகில் வந்தவன் தன் பின்னால் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து காட்டி,
என் பேபியை எவன் தொட்டாலும் இல்ல தொட வந்தாலும் அவனை இந்த துப்பாக்கியால டப்பு டப்புன்னு சுட்டுருவேன். போதுமா? இப்ப இறங்கி வரியா
என்று அழுத்தமாக கூற அவள் எதுவும் பேசாமல் இறங்கினாள். அவள் இறங்குவதற்கு உதவி செய்தவன் தெருவிளக்கின் வெளிச்சத்தில் அவளின் காலை நன்றாக பார்த்தான். அவள் பெருவிரல் ரத்தம் உறைந்திருந்தது. சாதனாவிற்கு கால் வலியும் பசியும் ஒருங்கி வர அவளால் வலி தாங்க முடியவில்லை. அழுது கொண்டே இருந்தாள். அவள் அழுவதை காண சகிக்காமல்,
பேபி ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து கூட, இந்த காலுக்கு மருந்து போட்டுட்டு பக்கத்துல எங்கேயாவது ஹோட்டல்ல நிறுத்தி உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்
என்று சமாதானம் செய்தவன்,
உங்களுக்கு என்ன பிடிக்கும், இட்லியா தோசையா
என்று அவள் காலை பார்த்து கொண்டே கேட்டான். அந்த வலியிலும் எனக்கு நூடுல்ஸ் தான் பிடிக்கும், ஆனால் அம்மா அடிக்கடி செஞ்சு தர மாட்டாங்க என்று அழுகையோடு கூறினாள். அவளின் பாவனையில் அவனுக்கு லேசாக சிரிப்பு வந்தது. காலில் பாய்து பீந்து தொங்கிக் கொண்டிருந்த நகத்தை அப்புறப்படுத்தினான். அதுவும் அவளுக்கு வழி தெரியாமல் பேச்சு கொடுத்து கொண்டே தன் காரில் உள்ள முதலுதவி பெட்டியை எடுத்து வந்தவன் அவளின் காலை சுத்தம் செய்து மருந்திட்டு கட்டு போட்டு முடித்தான். பின் தன்னுடைய கையை கழுவி கொண்டவன் கார் டிக்கியை திறந்து அதிலிருந்து ஒரு கூடையை எடுத்து வந்தான். அந்த தெருவிளக்கு வெளிச்சத்திலேயே அதிலிருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்தவன் அதை திறந்து சாதனாவிடம் கொடுத்தான். அதை ஆவலாக வாங்கியவள் இட்லியுடன் தக்காளி சட்னியும் என்னை எடுத்துக்க என்பது போல் அவளை அழைத்தது. அதை ஆவலாக எடுத்து ஒரு வாய் வைத்தவள், அம்மா எரியுதே என்று வலியில் அலறினாள். அப்போதுதான் அவள் உதட்டில் இருக்கும் காயம் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அதனால் சாதனா டிஃபன் பாக்ஸை அவனிடமே கொடுத்து விட்டாள். தன் உதட்டை தன் நாவால் தொடுவது கூட அவளுக்கு அருவருப்பாக இருந்தது.
என்னாச்சுமா
என்று கேட்டவனிடம் தலை குனிந்து கொண்டே, உதடு ரொம்ப எரியுது, சாப்பிட முடியல என்று சொல்லும் போதே அவள் குரல் அழுகைக்கு மாறியிருந்தது.
அழக்கூடாது, கொஞ்சம் பொறுத்துக்க.
என்றவன் பிளாஸ்கில் இருந்த பாலை கொஞ்சம் இட்லியில் ஊற்றி சிறிது சர்க்கரை போட்டு கொடுத்து
இப்ப சாப்பிடு, உதடு எரியாது.
என கொடுக்க அவளுக்கு இருந்த பசியில் ஆறு இட்லிகளை உண்டு விட்டாள். அவனும் அவள் சாப்பிடுவதை ஒரு தாயின் வாஞ்சையுடன் பார்த்து கொண்டிருந்தான். நீங்க சாப்பிடலையா என சாதனா கேட்க
எனக்கு பசி இல்லம்மா, நீ சாப்பிடு.
என்று மறுத்து விட்டான். அவள் உண்டு முடித்ததும் பாத்திரங்களை கூடையில் வைத்தவன் அவளிடம் என்று கேட்க அவளும் சரி என்பது போல தலையாட்டினாள்.
போகலாமா?
இருவரும் காரில் ஏற அவன் அவளிடம்
அம்மா, உன் பேர் என்ன? நீ சொல்லவே இல்லை.
என்று அவளிடம் பேச்சு கொடுத்தான். என் பேர் அம்மு என்று அவள் தந்தை அழைக்கும் பெயரை கூறினாள்.
அம்மு நல்லாதான் இருக்கு. சரி அம்மு, நீ எப்படி இங்க வந்த? யார் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க? என்னமோ கல்யாணம்னு சொன்ன, கோவில்னு சொன்ன, என்ன நடந்துச்சு உனக்கு?
என கேள்வியாக அடுக்க அவளிடம் ஒரு பதிலும் இல்லை. அவன் திரும்பி பார்க்க சாதனா காரின் சீட்டில் காலை மடக்கி இவன் புறமாக திரும்பி அமர்ந்தவாறே உறங்கியிருந்தாள். அவன் சிரிப்புடன் அவள் உறங்குவதற்கு ஏதுவாக காரின் சீட்டை நன்றாக சாய்த்து அவள் தலைக்கு ஒரு தலையணை வைத்து சீட் பெல்ட் மாற்றி விட்டான் அந்த கார்காரன். சுமார் இரண்டு மணி நேர பயணத்திற்கு பின் சாதனா சொன்ன இடத்திற்கு வந்தவன் அவளின் வீடு எது என்று தெரியாமல் தூங்கும் அவளை என்று மென்மையாக அழைத்தான்.
அம்மு
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரப்பா என்று அவள் சினுங்க அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மீண்டும் அவன் அம்மு என்று அழைக்க, என்னப்பா நீங்களும் மங்க மாதிரி தூங்க விட மாட்டேங்கிறீங்க என்று தூக்கத்தில் புலம்பியவளை இம்முறை சத்தமாக அழைத்தான் அந்த கார்காரன். அதில் திடுக்கிட்டு எழுந்தவள் முதலில் தான் எங்கு இருக்கிறோம் என்பது புரியாமல் குழம்பினாள். மெதுவாக நேற்று நடந்தது அனைத்தும் நினைவுக்கு வர பயத்தில் முகம் வெளியேறியிருந்தவளை பார்த்தவன்
அம்மு, நீ சேஃபா வீடு வந்துட்டாடா, இனி பயம் இல்ல. உங்க வீடு பக்கம் வந்தாச்சு. இங்க உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, நான் கொண்டு போய் விடுறேன்.
என்றான். அவளோ நேரா போய் இடது பக்கம் திரும்பினா ரெண்டாவது வீடு என்று சொல்லிவிட்டு காரிலிருந்து இறங்கு போனாள் சாதனா.
ஏன் அம்மு இறங்குற? உன்னை உங்க வீட்லயே விடுறேன்
என்றான் அவன். இல்ல வேண்டாம் என்றவளை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தான். அந்த விடியற்காலை வேளையில் கலைந்த ஓவியமாக இருந்தவளின் முகம் அவனுக்கு அவ்வளவாக தெரியவில்லை. பின்பு ஒரு பெருமூச்சுடன்
அம்மு, நான் ஒன்று சொன்ன கேப்பியா?
என்று கேட்டான். அவளோ கேட்பேன் என்பது போல தலையை ஆட்டினாள்.
ஒரு பொண்ணுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப முக்கியம். இந்த வயசுல கல்யாணம் செய்யறது சட்டப்படி தப்பு. எப்படி இதுக்கு உன்னை பெத்தவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி மறுபடியும் அவங்க கூட உன் அம்மா அப்பா சேர்த்து வைக்க நினைச்சா நீ தைரியமா எதிர்த்து நிக்கணும். நீ நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையில இருந்து அப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசி. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா?
என்று அக்கறையுடன் கேட்டான் அவன். அவளும் புரிஞ்சது என்று தலையை ஆட்டினாள்.
எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதுக்கு நான் கண்டிப்பா இருந்தா ஆகணும். இல்லைன்னா உன்னை உங்க வீட்டிலே விட்டுருப்பேன். சரி, பத்திரமா பார்த்து போ
என்று தன் காரை கிளப்பிக் கொண்டு சென்று விட்டான் அவன். அவனுக்கு தன்னை நினைத்து வியப்பாக இருந்தது. தனக்கு எப்படி இவ்வளவு பொறுமையும் நிதானமும் வந்தது என்று, அதுவும் ஒரு பெண்ணிடம் என்று வியக்க
டே, அவ பொண்ணு இல்லடா, குழந்தைடா.
என்றது அவனின் மனசாட்சி. அதுவும் சரிதான் என்று ஒத்துக்கொண்டு காரை செலுத்தினான் அவன். சாதனா மீது ஏற்பட்ட பரிதாபத்தால் அந்த வீட்டில் உள்ள ஒரு பெண்மணியின் உதவியால் சாதனா அங்கிருந்து தப்பித்து வந்துவிட்டாள். அவளின் குழந்தைத்தனமான நல்ல உள்ளத்தால் அவளை ஒருவன் காப்பாற்றி அவளின் வீடு வரைக்கும் அழைத்து வந்துள்ளான். சாதனாவிற்கு உதவி செய்தவன் யாராக இருக்கும்? சாதனாவின் இனி வரும் நாட்களில் அவன் மீண்டும் வருவானா? தன்னிடமிருந்து தப்பித்து சென்ற சாதனாவை கணவன் என்ற முறையில் பிரகாஷ் மீண்டும் அழைத்து சென்று விடுவானோ? பிரகாஷை பற்றி தன் குடும்பத்தினரிடம் சாதனா சொல்வாளா? இல்லை அவர்களின் சந்தோஷத்திற்காக சொல்லாமல் மறைத்து விடுவாளா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.